அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள். நம்ம இப்படி ஒது செஞ்சிட்டோம், உதுவோடு இருக்கிறோம். உதுவை முறிக்கக்கூடிய காரியங்களாக உலமாக்கள் ஹதீஸ்களின் நிழலிலே சிலவற்றை அடையாளப்படுத்துகிறார்கள். அதிலே முதலாவதாக முன்பின் துவாரங்களால், முன்பின் துவாரங்கள் என்றால் ஆண் உறுப்பு அல்லது பெண் உறுப்பு, அதே போல மலம் கழிக்கிற வழி, இந்த இரண்டு வழிகளாலும் ஏதாவது வெளிப்படுவது. அது சிறுநீராக இருக்கலாம், மலமாக இருக்கலாம், அல்லது மணி என்கிற இந்திரியமாக ஸ்பெர்மாக இருக்கலாம், அல்லது மதி என்று சொல்லக்கூடிய அந்த இச்சை நீராக இருக்கலாம், அல்லது ஹைலுடைய இரத்தமாக இருக்கலாம், அல்லது இஸ்திஹாலாவுடைய இரத்தமாக இருக்கலாம், அல்லது காற்று பிரிவதாக இருக்கலாம். இவை பிரிந்தால் நம்முடைய உது முறிந்து விடும். காற்றை பொறுத்தவரையில் கன்ஃபியூஷனாக இருக்கிறது. காற்று பிரிஞ்சிச்சா இல்லையா என்கிற ஒரு குழப்பம் இருந்தால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபலா யன்சரிஃப் ஹத்தா யஸ்மஅ சௌத்தன் அவ் யஜித ரீஹா. ஒன்று, காற்று பிரிவதற்கு சத்தம் கேட்க வேண்டும் அவருக்கு, காற்று பிரிகிறவருக்கு, அல்லது ஒரு பேட் ஸ்மெல் அவருக்கு அவர் ஃபீல் பண்ண வேண்டும். அப்படி இருந்தால் அவருடைய உது முறியும். அதே போல இரத்தம், வாமிட் போன்றவை வந்தால் உது முறியாது. ஆனால் உலமாக்கள் சொல்லுகிறார்கள், இப்போ வாயால் சில நேரம் ரத்தம் வருகிறது அல்லது வாந்தி வருகிறது, அப்படி வந்தால் ஒது முறியாது. ஆனால் அதிகமாக வரும்போது ஒது செய்து கொள்வது பேணுதலானது என்பதை ஹம்பலி மதுஹபைச் சேர்ந்த உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்முடைய புத்தியை நாம் இழக்கிற ஒரு நிலைக்கு செல்வது, நம்முடைய புத்தியை இழக்கிற ஒரு நிலைக்கு செல்வது. அதில் முதலாவதாக மயக்கம் வருவது. மயக்கம் வந்தால் ஒது முறியும். மயக்கம் வந்தால் ஒருவர் ஒதுவோடு இருக்கிறவர் மயங்கி விட்டார், அவருடைய ஒது முறிந்துவிடும். அதே போல டீப் ஸ்லீப்பிங், அந்த ஒரு வகையான இப்போ ஜும்மாவுக்கு உட்கார்ந்து தூங்குவாங்க சிலர், அந்த தூக்கம் ஒதுவை முறிக்காது. இப்போ ஜும்மா ஓதுறதும் கேட்கும், ஆனால் கன்சன்ட்ரேஷன் மட்டும்தான் அவருக்கு இருக்காது. அப்படியான ஒரு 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 மிதமான தூக்கமாக இருந்தால் அந்த தூக்கத்தினால் ஒது முறியாது. ஆனால் டீப் ஸ்லீப்பிங்காக இருந்தால் ஒது முறிந்துவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல மர்மஸ்தானத்தை தொட்டால் உது முறியுமா என்கிற இந்த மசாலாவை பொறுத்தவரையில் அதிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. காரணம், இரண்டு விதமான ஹதீஸ்கள் அது தொடர்பாக வருகிறது. ஒன்று, மர்மஸ்தானத்தை தொடக்கூடியவர் உது செய்து கொள்ளட்டும் என்று வரக்கூடிய ஹதீஸ். இன்னும் ஒன்று, அது உன்னுடைய உடலில் உள்ள ஒரு உறுப்புத்தான் என்று வரக்கூடிய ஹதீஸ். இதை வைத்து கருத்து வேறுபாடு இருக்கிறது. அதனால உலமாக்களில் இதை தர்ஜி செய்யக்கூடியவர்கள் சொல்லுகிற செய்தி என்னென்றால், ஆசையோடு இச்சையோடு மர்மஸ்தானத்தை தொட்டால் ஒது முறியும். அவரவருடைய மர்மஸ்தானத்தை அவரவர் இச்சையோடு ஆசையோடு தொட்டால் ஒது முறியும். தற்செயலாக பட்டால் ஒது முறியாது. அதே போல ஏதாவது ஒரு பர்பஸில் இப்போ ஒரு க்ரீம் அப்ளை பண்ண வேண்டியிருக்கிறது, அவரிடத்தில் வேறு ஒரு நியத்தும் இல்லை, ஒது செய்த நிலையில் அப்ளை பண்ணுகிறார், ஒது முறியாது என்கிற கருத்து வல்லாஹு அலம் இதிலே ராஜிஹானதாக இருக்கிறது. அதே போல ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் ஒது முறியுமா என்று கேட்டால் இதிலும் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் மிக சரியான ஆதாரத்தோடு ஒத்து செல்லக்கூடிய கருத்து, ஒட்டக இறைச்சியை சாப்பிட்டால், இப்போ நம்ம ஒது செஞ்சுட்டு சாப்பிட்றோம், ஒது முறியாது. ஒது செஞ்சுட்டு ஏதாவது குடிக்கிறோம், ஒது முறியாது. ஆனால் ஒது செய்து விட்டு ஒதுவோடு இருக்கிற போது ஒட்டக இறைச்சியை சாப்பிட்டால் ஒது முறியும். அதே போல ஒருவர் முருத்தத்தாகிவிட்டாலும் ஒது முறியும். இவை உதுவை முறிக்கக்கூடிய காரியங்களாகும்.